அன்புள்ள நேயர்களே வணக்கம். இந்த தீர்ப்பு பார்த்தீங்களா? ஏற்கனவே திருமணமான ஆணுடன் ஒரு பொண் விரும்பினால் வாழலாம், அது சட்டத்தில் தடுக்க முடியாது. உயர்நீதிமன்றம் பரபரப்பான தீர்ப்பு. ஏற்கனவே கள்ளக்காதலில் கொடிகட்டி பறக்கிற ராசா நம்ம நாட்டில். எவன் அவன் பொண்டாட்டி எப்போ ஓடி போகுது, எவன் அவன் ஆயா பாட்டி ஓடுற காலம் வரைக்கும் வந்துருச்சு. ஒரு மட்டுமறி இல்லாத இந்த வாழ்க்கை வாழும்போது இப்படிப்பட்ட சட்டம் நம்ம நாட்டுக்கு தேவைதானா? கொஞ்சம் யோசிக்க மாட்டீங்களா? அந்த வயசு கோளாறில் என்ன தப்பு பண்ணுறோம், நம்மளுடைய பிள்ளைகள் என்ன, நம்மளுடைய பெத்த அப்பா அம்மாவுடைய கௌரவம் என்ன, கட்டின புருஷனுடைய வாழ்க்கை என்ன, எதை பற்றியும் கவலைப்படாது. இன்றைக்கே அடி மாடர்ன் ட்ரெஸ் உலகத்தில் சுற்றி நிற்கிறதுங்க பல பொண்ணுங்க. நீங்கள் சட்டத்தை இப்படி பலமாக கொடுத்துட்டீங்கன்னா பல குழந்தைங்க ரோட்டில் பிச்சை எடுக்கும், பல பேரோட வாழ்க்கை கேள்விக்குறியாகும், எத்தனை குடும்பம் அழியும் தெரியுமா? தகுதியில்லாத இந்த சட்டம் நம்ம நாட்டுக்கு. ஏற்கனவே கட்டின பொண்டாட்டி காப்பாற்றுக்கும் பெத்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கும் போதிய வசதி இல்லாமல் எல்லாம் குடிக்கு அடிமையாகி வாழ்க்கை வீணாக்கிங்கிறானுங்க. இந்த நேரத்தில் இப்படியாப்பட்ட ஒரு சட்டம் இந்த நாட்டுக்கு தேவைன்னா இந்த நாடு எவ்வளோ பெரிய பிரச்சனை அனுபவிக்கும் போது, மக்களுடைய வேதனை எப்படி இருக்க போது என்றைக்காச்சும் ஒரு நாள் யோசிச்சிருப்போமா? யோசிக்கிறது கிடையாது. மேலிடத்துல உட்காந்துன்னு ஏதோ ஒரு சட்டத்தை மாற்றிட்டு இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் உள்ளே கொடுத்துட்டீங்க. ஏற்கனவே கள்ளக்காதல், மறைமுகமாக இருந்த காதல் இப்போ நல்ல காதலாகி பல விதத்தில் இந்த பிரச்சனைகள் தடுக்கும். தயவு செய்து இப்படிப்பட்ட சட்டத்தை தயவு செய்து நம்ம நாட்டுக்கு தேவையில்லை. நம்ம நாட்டுக்கு இப்படிப்பட்ட சட்டம் வந்துச்சுன்னா சட்டத்தில் பல ஓட்டலில் பல கோட்டைகள் கட்ட ஏற்படும். தயவு செய்து இப்படிப்பட்ட சட்டத்தை பார்த்துட்டு ஏற்கனவே வீட்டுக்காரனை விட்டு வீட்டுக்காரன் வேலைக்கு போகிறது உள்ள கள்ளக்காதல் ஃபோன் மூலமாக பல குடும்பம் அழிஞ்சிக்குது. இது பப்ளிக்கே வந்துடும். கேட்டால் போலீஸால் எதுவும் கேட்க முடியாது, சட்டத்துலேயும் எதுவும் காப்பாற்ற முடியாது. அப்போ கல்யாணம் பண்ண அப்பாவிங்க பேரில் லைசன்ஸ் இருக்கும், வேறு ஒருத்தர் வண்டி ஓட்ட வேண்டியதாக இருக்கும், அந்த பெத்த பிள்ளைங்க ரோட்டில் பிச்சை எடுக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழறதை விட நம்ம சமுதாயம் சீர்கெடும். இதுக்காக எந்த கட்சிக்காரனும் போர்க்கொடி தொட மாட்டான், எந்த ஜாதிக்காரனும் இதை பற்றி பேச மாட்டான். ஏன்னா இதில் ஆதாயம் கிடையாது, அனுகூலம் கிடையாது. கௌரவ கொலையை பற்றி ஏன் ஜாதின்னுவான், கலப்பு திருமணத்தை பற்றி ஏன் ஜாதின்னுவான். டே ஜாதி ஜாதின்னு சொல்லி தாண்டா அந்த நாடு முட்டாளாங்கிது. எப்படியாப்பட்ட சட்டம் தேவைடா அந்த சட்டம் நம்ம நாட்டுக்கு? இந்த சட்டத்தால் எத்தனை குழந்தைங்கள் பிச்சை எடுக்க போகுது தெரியுமா? யார் இதை உணர போகிறீங்க? யார் இதை தலையிட போகிறீங்க? எந்த அரசியலும் எதிர்ப்புகள் தெரிவிக்க மாட்டாங்க. இதனால் அவங்களுக்கு அனுதாபம் கிடையாது, இதனால் லாபம் கிடையாது. எதிர்க்க எதுவுமே வேஸ்ட்டான இடம் இருக்கிறதுனால யாரும் இறங்கி போராட மாட்டாங்க. தயவு செய்து என் போராட்டம் பெரிய லெவலில் இருக்கும். இந்த சட்டம் பல பேரோட வாழ்க்கை கேள்விக்குறியாக்க போகிறது. பிற்காலத்தில் இந்த இந்தியாவில் இருக்கிற நல்ல குடும்பங்கள் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். புரிஞ்சுக்குங்க.